வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரச ஊழியர்களின் சம்பள உயர்வு அரசாங்கம் எடுத்துள்ள திடீர் தீர்மானம். பெருந்தோட்ட பகுதியில் ஐம்பத்து நான்கு தொழிற்சாலைகளை தீக்கிரையாக்கிய ஜே வி பி. பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை கண் கலங்கிய சபாநாயகர். நாட்டில் குறைவடையும் பிறப்பு வீதம், உணவு தொடர்பான நோய்களும் அதிகரிப்பு. சரணடைந்தால் உயிர் தப்புவீர்கள், புட்டின் உக்ரைனுக்கு எச்சரிக்கை.
உள்நாட்டு செய்திகள்.
வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படவுள்ளது. தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான திகதிக்கு முன்னதாக ஏப்ரல் பத்தாம் திகதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகிறது. அதற்கமைய இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஒன்றாம் திகதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார காலப்பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகைகள் தொடர்பான சுற்றறிக்கையை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. பிப்ரவரி மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார மேம்பாட்டு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரச ஊழியர்களின் சம்பளம், ஊக்கத்தொகை மற்றும் கொடுப்பனவுகளை அதிகரிக்க யோசனைகளை முன்வைத்தார். இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதி வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படவுள்ள நிலையில் மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிக்கு முன்னர் அதிகரிக்கப்பட்ட நிதியை வழங்குவதற்கான திட்டம் அடங்கிய சுற்றறிக்கையை பொது நிர்வாக அமைச்சு வெளியிட உள்ளது. சுற்றறிக்கை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து ஏப்ரல் மாதம் பத்தாம் திகதி அரச ஊழியர்களுக்கு உயர்த்தப்பட்ட சம்பளம் மற்றும் கொடுப்பனவுகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக நிதி அமைச்சின் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து நாற்பதாயிரம் ரூபாவாக பதினைந்தாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கவும் தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மலையக தலைவர்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்று ஜேவிபியினர் கூறுவதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜேவிபியினர் பெருந்தோட்ட பகுதியில் ஐம்பத்து நான்கு தொழிற்சாலைகளை தீக்கிரையாக்கினர். அதற்கு மன்னிப்பு கோருவீர்களா என இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் ஐக்கிய தேசிய கட்சியின் நுவரெலியா மாவட்ட எம்பியுமான ஜீவன் தொண்டமான் கேள்வி எழுப்பினார்.
நான் விவாதத்துக்கு வரல, நான் உங்கள்கிட்ட எடுத்து சொல்றேன் என்ன நிலவரம்னு. ஏன்னா நான் அந்த மீட்டிங்ல இருந்தேன், டிசிசி மீட்டிங்ல, இப்ப நடந்த டிசிசி மீட்டிங்ல. ஆகவே நான் இதுல திருப்பியும் சொல்றேன், இதுல வந்து அரசாங்கத்தை விமர்சிக்கணும், அரசாங்கத்தை கீழே போடணும், அது என்னோட எண்ணம் கிடையாது. ஒரு ஒரு விஷயம் இருக்கு, நானும் மக்கள் பிரதி தான், மக்கள் எனக்கும் வாக்களிச்சிருக்காங்க. அந்த அந்த உரிமையோட தான் நான் சொல்றேன். ஒரு பொதுவான தீர்மானம் எடுக்கணும், அது கலந்துரையாடி முடிவெடுப்போம் தான் நான் சமூகமா சொல்றேன்.
பாராளுமன்றத்தில் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சு மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பிய அவர்,
இப்ப நீங்க சொல்றீங்க மன்னிப்பு கேட்கணும்னு, அதே அப்படி நம்ம பார்த்தா உங்களோட கட்சி ஐம்பத்தி நாலு ஃபேக்டரி எரிச்சாங்க, அதுக்கு நீங்க மன்னிப்பு இப்ப கேட்கறீங்களா? நான் வந்து இங்க திருப்பியும் சொல்றேன், குறை சொல்ல நான் வரல. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தீர்வு எடுக்கணும் தான் நான் பாக்குறேன். கௌரவ கௌரவ அம்பிகா உறுப்பினர் அவர்கள் வந்து ஒரு விஷயம் முன் வச்சிருந்தாங்க. இங்க சபை தலைவர் இருக்கனால நான் அவர்கிட்ட அதை தெளிவுபடுத்திடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்திய அரசாங்கம் நம்மளுக்கு வீடு திட்டத்துக்கு கொடுத்த நிதி, அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் ஊடாக நம்மளுக்கு கிடைச்சிருக்க நிதி என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு அதுக்கு நான் அதுக்கு நான் தெளிவுபடுத்துறேன். இப்ப கௌரவ சபை தலைவர் அவர்களே, என் கையில இருக்க ஆவணங்கள் அனைத்தையும் நான் வந்து இப்ப டேபிள் பண்ற பார்லிமெண்ட்ல. கிட்டத்தட்ட இந்த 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 வீடு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டாயிரத்தி இருபதுல பாரோ எடுக்கும் போது, மறுபடியும் சொல்றேன், நான் வந்து இங்க முன்னாள் அமைச்சரையோ வேற யாரையோ குறை சொல்லல, யதார்த்தத்தை சொல்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுல நான் அமைச்சையை பாரோ எடுக்கும் போது நாலாயிரம் வீடு திட்டம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சொச்ச வீடுகள் தான் முடிக்கப்பட்டது.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சபையில் சமர்ப்பித்து சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க உணர்ச்சிகரமாக உரையாற்றிய நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நெகிழ்ச்சியடைந்து குரல் தழுதழுத்த நிலையில் கண் கலங்கினார். பாராளுமன்றத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற அமர்வின் போது பட்டலந்த படுகொலை சித்திரவதை முகாம் தொடர்பான பட்டலந்த அறிக்கையை சபையில் சமர்ப்பித்து முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க உணர்ச்சிகரமாக உரையாற்றினார்.
ඉදිරියේදීම පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කිරීමට අදහස් මාතෘභූමිය දරා සිටින මෙම මහා හෘද සාක්ෂි බර සම්පූර්ණයෙන්ම නිදහස් කිරීම වෙනුවෙන් යුක්ති හා සාධාරණත්වය වෙනුවෙන් කටයුතු කරන සෑම කෙනාටම ආරාධනා කරමින් මගේ කතාව අවසන් කරමි.
சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க இவ்வாறு உரையாற்றிக் கொண்டிருந்த போது சபையில் அமைதி நிலவியதுடன் அரசு தரப்பு உறுப்பினர்கள் இறுகிய முகங்களுடன் காணப்பட்டனர். பிமல் ரத்நாயக்கவின் உரையை கவனமாக கவலை தோய்ந்த முகத்துடன் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன கேட்டுக்கொண்டிருந்தார். பிமல் ரத்நாயக்க உரையை நிறைவு செய்த நிலையில் சபைக்கு தலைமை தாங்கிய சபாநாயகர் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டு தன்னை ஆசுவாசப்படுத்த முயன்றார். பின்னர் தழுதழுத்த குரலில் அரச தரப்பு பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜெயதிசவுக்கு வாய்ப்பு வழங்கினார். சபாநாயகர் நலிந்த ஜெயதிசவின் பெயரை கூறிய போது அவரின் குரல் உடைந்த நிலையில், கண்கள் கலங்கிய நிலையில் இருந்தன.
සෞඛ්‍ය සහ ජනමාධ්‍ය අමාත්‍ය ගරු නලින්ද ජයතිස්ස.
වෛද්‍ය කස්තුරි තනගරාජා මහත්මිය ඇසෝසියේට් ස්පෙෂලිස්ට් පීඩියාට්‍රිෂියන් වෙත සෞඛ්‍ය හා ජනමාධ්‍ය අමාත්‍යාංශය විසින්.
உணவு தொடர்பான நோய்களால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. பிறப்பு விகிதம் குறைந்து வரும் அதே வேளையில் உணவு தொடர்பான நோய்கள் அதிகரித்துள்ளமை நாட்டிற்கு ஒரு சவாலாக மாறியுள்ளதாக சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இலங்கையின் உணவு பாதுகாப்பு நிர்வாக பொறிமுறையை வலுப்படுத்தும் நோக்கத்துடன் தற்போதைய உணவு பாதுகாப்பு சவால்கள், தீர்வுகள் மற்றும் சிறந்த நடைமுறைகள் குறித்து பங்குதாரர்களிடையே புரிதலை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நேற்று வெள்ளிக்கிழமை கொழும்பு மரியட் கோர்ட்யார்ட் ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்வில் பங்கேற்றிருந்த போதே இதனை தெரிவித்த அவர், உணவு தொடர்பான நோய் நிலைமைகளை சுகாதார அமைச்சு தொடர்ச்சியாக கண்காணித்து வருகிறது. அனைவரின் ஒற்றுமை மற்றும் முயற்சியால் இந்த சவாலை சமாளிக்க முடியும் என்று நம்பிக்கையுள்ளது. உணவு பாதுகாப்பு குறித்து அனைத்து தரப்பினரின் கவனத்தையும் ஈர்ப்பது மிகவும் முக்கியமானதாகும். இச்செயல்முறையை உற்பத்தி, புள்ளி விவரங்கள், தரவு மற்றும் ஒழுங்குமுறை ஆகிய அனைத்து துறைகளும் இணைந்து செயல்படுத்த வேண்டும். மின்னணு, அச்சு மற்றும் சமூக ஊடகங்கள் உட்பட அனைத்து ஊடகங்களும் உணவு பாதுகாப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பொறுப்பை கொண்டுள்ளன. ஊடக விளம்பரங்கள் மூலம் வழங்கப்படும் அறிவுரைகளை பொதுமக்கள் நம்புகின்றனர். அவ்வாறு விளம்பரப்படுத்தப்படும் உணவுகளை பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு வழங்கலாம். ஆகையால் ஊடகங்கள் பொறுப்புடன் செயல்படுவது மிகவும் முக்கியம். ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் வேளாண்மை அமைப்பு, ஐரோப்பிய ஒன்றியம் நிதியுதவி அளிக்கும் வேளாண் உணவுத்துறை திட்டத்திற்கான சிறந்த தரப்படுத்தப்பட்ட நடைமுறைகள் ஆகிய நான்கு நிறுவனங்களும் நாட்டில் உணவு பாதுகாப்பு அமைப்பை நிறுவுவதற்கான அனைத்து ஆதரவுகளையும் வழங்க தயாராக உள்ளன என்றார். மேல் சப்ரகமுவ மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டருக்கும் அதிகரித்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மூடு பனியுடன் கூடிய வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
ரஷ்யாவின் மேற்கு கர்ஸ்க் பகுதியில் உள்ள உக்ரைன் வீரர்கள் சரணடைந்தால் மாத்திரமே அவர்களின் உயிர் மிஞ்சும் என ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மீண்டும் மிரட்டல் விடுத்துள்ளார். கர்ஸ்க் பகுதியில் கொடூரமான படுகொலைகளை தவிர்க்குமாறு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்துள்ள நிலையிலேயே உக்ரைன் வீரர்களை சரணடைய வேண்டும் என்ற நிபந்தனையை புட்டின் முன்வைத்துள்ளார். ஆனால் உக்ரைன் வீரர்கள் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக வெளியான தகவல்களை மறுத்துள்ளதுடன் ரஷ்யாவின் கட்டுக்கதைகளின் அதுவும் ஒன்று என குறிப்பிட்டுள்ள உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது என்பதை ஒப்புக்கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தனது சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிடுகையில் கர்ஸ்க் பகுதியில் முற்றிலுமாக சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் ஆயிரக்கணக்கான உக்ரைனியர்களின் உயிரை காப்பாற்றுமாறு ரஷ்ய ஜனாதிபதியிடம் தாம் கேட்டுக்கொண்டதாக பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் தாம் ட்ரம்பின் கோரிக்கையை அவரது சமூக ஊடக பக்கத்தில் இருந்து தெரிந்து கொண்டதாகவும் மனிதாபிமான அடிப்படையில் முடிவெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் உக்ரைன் வீரர்கள் கண்டிப்பாக சரணடைய வேண்டும் என்றும் ஆயுதங்களை கைவிட்டு சரணடைந்தால் மாத்திரமே அவர்கள் உயிருடன் விடுவிக்கப்படுவார்கள் என்றும் புட்டின் குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் திடீரென்று ரஷ்யாவின் கர்ஸ்க் பிராந்தியத்தில் நுழைந்த உக்ரைன் ராணுவம் அதிரடியாக பல கிராமங்களையும் கைப்பற்றியது. இரண்டாம் உலக போருக்கு பின்னர் முதல் முறையாக ரஷ்யா இன்னொரு நாடால் தாக்குதலுக்கு இலக்கானது. சுமார் ஏழு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கர்ஸ்க் பிராந்தியம் பேசு பொருளாக மாறியுள்ளது. கர்ஸ்க் பிராந்தியத்தில் எஞ்சியுள்ள உக்ரைன் வீரர்களை வெளியேற்றும் தீவிர நடவடிக்கைகளில் ரஷ்யா களமிறங்கியுள்ளதாகவே தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக ஒப்புக்கொள்ள ரஷ்யாவை ட்ரம்ப் நிர்வாகம் கட்டாயப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் கர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரைனியர்கள் சிக்கிக் கொண்டுள்ளதாகவும் சரணடைதல் அல்லது இறப்பது என்ற தெரிவை அவர்கள் தற்போது எதிர்கொள்வதாகவும் வியாழக்கிழமை புட்டின் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் தரப்பினருக்கு இடையேயான போரில் பலஸ்தீனர்கள் மீதான இஸ்ரேலின் மனிதாபிமானமற்ற செயற்பாடுகள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி குறித்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை இவ்விடயம் தொடர்பாக ஆலோசனைகளை கோரும் தீர்மானத்தை அங்கீகரித்ததை தொடர்ந்து இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலினால் முழுமையாக முற்றுகையிடப்பட்டுள்ள காசாவின் சில பகுதிகளில் உணவு, எரிபொருள் போன்றவற்றுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.